வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesில் தென்காசி மாவட்டத்துக்கு பக்கத்தில் இளஞ்சி வாஞ்சி நகரில் ஒரு சூப்பரான வீட்டு மனை சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குற்றாலத்திலேருந்து செங்கோட்டை போகிற மெயின் ரோட் மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரியும். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா குற்றாலம் ஹெரிட்டேஜ் ரெசார்ட் நமக்கு வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசார்ட், பாலாலி ஹோட்டல்னு லோக்கலில் சொல்லுவாங்க. அந்த ஹோட்டலுக்கு அப்படி ஆப்போசிட்லேயே நம்மளோட பிளாட் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக இந்த லொக்கேஷன்லேருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரத்துலேயே நம்மளோட பிளாட் அமைஞ்சிருக்குது. இளஞ்சி வல்லம் வாஞ்சி நகர் ஏரியாவில் குறைஞ்ச விலையில் பிளாட் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பிளாட் கண்டிப்பாக சூட் ஆகும். பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒம்பது சென்ட் சேலுக்கு வந்திருக்குது. ஒரு கார்டன் ஏரியா வச்சு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். ஐம்பத்தி ரெண்டு அடி முன் முகப்பு இருக்குது இந்த இடத்துக்கு. இதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சேலுக்கு வந்திருக்கிற இடம். தென்காசி மாவட்டத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு பிளாட்ஸ் தோப்பு பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஐம்பத்தாறுக்கு எண்பதுங்கிற சைஸில் மேற்க பார்த்து இந்த மனை அமைஞ்சிருக்குது. நமக்கு இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா Ramachandran super market, Bharat higher secondary school, இந்த மாதிரி எக்கச்சக்க ஃபெசிலிட்டிஸோடு அமைஞ்சிருக்குது. கார்டன் வச்சு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். வடக்கு பார்த்தோ தெற்கு பார்த்தோ கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துல வீடு கட்டிக்கலாம். தார் ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இடம் நல்ல ஒரு மேடாகவே இருக்குது. நீங்கள் மண் அடிக்கணும்னு அவசியமே இருக்காது வீடு கட்டணும்னு நினைக்கிற போது. சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் இருக்குது. நம்ம லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக குற்றாலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. இடத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மாமரங்களுமே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ஓனர் கோட் பண்ணுற ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபாய் கோட் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். நம்ம சேனல் Dreamland Propertiesஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.